தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
அயோத்தி ராமர் கோவிலுக்கு பல மாநிலங்களில் இருந்து பக்தர்கள் வந்து செல்ல சிறப்பு ரயில்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. தமிழகத்தில் கோவை, மதுரை, கன்னியாகுமரியில் இருந்து முப்பத்து நான்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகின்றன. முதல் ரயில் கோவையில் இருந்து அயோத்திக்கு எழுநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்களுடன் நேற்று கிளம்பியது. எம் எல் ஏ Vanathi சீனிவாசன் தொடங்கி வைத்தார். பக்தர்களுக்கு உணவு, குடிநீர் வழங்கி ஜெய் ஸ்ரீராம் முழக்கத்துடன் வழியனுப்பி வைத்தார். கோவையில் இருந்து அயோத்திக்கு அடுத்த சிறப்பு ரயில் பதிமூன்றாம் தேதி செல்ல உள்ளது.